அதிர்ச்சி செய்தி. இடிப்பது போல் வந்த இருசக்கர வாகனத்தை ஓட்டி வந்தவர்களை ஏன் வேகமாக ஓட்டுகிறீர்கள் என கேட்ட வங்கி ஊழியர் மற்றும் நிதி நிறுவன ஊழியர்கள் 2 பேர் கல்லால் அடித்துக் கொலை. திருவள்ளூர் ஒண்டிக்குப்பம் கன்னியம்மன் கோவில் தெரு பகுதியைச் சேர்ந்த பார்த்திபன், அவரது நண்பர்கள் Kesavamoorthy, சுகுமார் ஆகிய 3 பேரும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஆந்திர மாநிலத்தில் உள்ள கோனே ஃபால்ஸுக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பும் பொழுது திருவள்ளூர் அருகே ஒண்டிக்குப்பம் பகுதியில் இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்த பொழுது அதே பகுதியைச் சேர்ந்த 4 பேர் 2 இருசக்கர வாகனங்களில் வந்து கொண்டிருந்த பொழுது பார்த்திபன் இருசக்கர வாகனத்தை மோதுவது போல் வந்ததால் பார்த்திபன் மற்றும் சுகுமார் ஆகியோர் ஏன் இடிப்பது போல வேகமாக வருகிறீர்கள் என கேட்டுள்ளார். இதையடுத்து இளைஞர்களுக்குள் வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் இருசக்கர வாகனத்தில் வந்த 4 பேர் கொண்ட கும்பல் சாலையில் இருந்த கூரான கற்களை எடுத்து சரமாரியாக சுகுமார், பார்த்திபன், Kesavamoorthy மீது அடித்ததில் மூவருக்கும் தலையில் பட்டு பலத்த காயம் ஏற்பட்டு பார்த்திபன் சம்பவ இடத்திலேயே சுருண்டு விழுந்து உயிரிழந்துள்ளார். இதை அறிந்த 4 பேர் கொண்ட கும்பல் அங்கிருந்து தப்பிச் சென்ற நிலையில் அக்கம் பக்கத்தினர் காவல்துறையினருக்கு அளித்த தகவலின் அடிப்படையில் வந்த மணவாள நகர் காவல்துறையினர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த பார்த்திபன் உடலை பிரேத பரிசோதனைக்காக திருவள்ளூர் அரசு மருத்துவமனைக்கும் காயங்களோடு இருந்த சுகுமார் மற்றும் Kesavamoorthy ஆகிய 2 பேரை தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதித்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் சுகுமார் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். Kesavamoorthy தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை மேற்கொண்டு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. 3 தனிப்படைகள் அமைத்து குற்றவாளிகளை போலீசார் தேடி வருகின்றனர். மோதுவது போல் வந்தவர்களை ஏன் வேகமாக ஓட்டுகிறீர்கள் என கேட்டதற்கு கல்லால் அடித்து வங்கி ஊழியர் மற்றும் நிதி நிறுவன ஊழியர் 2 பேர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் திருவள்ளூர் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.